FIRA-விற்கு வருக. நான் பவானி, FIRA அணி மேலாளர், உங்களை வரவேற்கிறேன்.
நான் உங்களை FIRA P O S செயலியால் உங்கள் வணிகத்தை எளிதாக்குவது பற்றி அறிமுகப்படுத்தும்.
இந்த வீடியோவில் FIRA என்ற புத்திசாலி தொழில்நுட்ப தளம் பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நாங்க விரைவாக ஒரு சுற்றுப்புறத்தை பார்ப்போம். FIRA-வை பயன்படுத்தி நீங்கள் ஏ ஐ அறிவாக்கங்களை பயன்படுத்தி உங்கள் தினசரி பணிகளை தானாகச் செய்யலாம். இதில் தவறுகள் குறையும், உண்மையான கணக்கு புரிதலுடன் உங்கள் லாபம் அதிகரிக்கும். இந்த தொழில்நுட்பம் உங்கள் வேலைகளை எளிதாக்குவதோடு செயல்திறனையும் மேம்படுத்தும்.
நீங்கள் ஒரு சூதாட்டக் கடை, உணவகம் அல்லது டீ கடையை இயக்கினாலும் FIRA உங்கள் பணிகளை எளிதாக்கும். சூப்பர் மார்க்கெட்டில் எப்படி ஸ்டாக்கை மேம்படுத்து வீணை குறைக்கும் என்று பார்க்கலாம். உணவகங்களுக்காய் சரியான குறிப்பேற்பு செலவினம் மற்றும் சமையல் அறை கட்டுப்பாடு கிடைக்கும். டீ கடைகள் குறிப்பிட்ட பொருட்களை துல்லியமாக கண்காணிக்க முடியும். இப்போது FIRA எப்படி உங்களுக்கு இக்கட்டளை ஸ்டாக்கினை கண்காணிக்க உதவுகிறது, நஷ்டத்தை தவிர்க்க உதவும். KIT item stock consumption report பற்றி பார்ப்போம்.
ஒரு தயாரிப்பை திறக்கவும். தயாரிப்பு கட்டமைப்பு திரையில் மற்ற பொருட்களால் உருவான தயாரிப்பை தேர்ந்தெடுக்கவும். உதாரணமாக காஃபி. இதுதான் கிட் ஐட்டம் எனப்படும். இதில் பால், சர்க்கரை, கப் போன்ற உட்பொருட்கள் வேண்டும். இந்த பொருட்கள் ஒவ்வொரு முறையும் விற்கப்படும் போது பயன்படுகின்றன. தற்போதைய காஃபி செலவு பூஜ்ஜியமாக உள்ளது. இப்போது ஒரே சில ஆப்புறம் தயாரிப்பின் செலவை கணக்கிடுவோம். கட்டுரையில் உள்ள கான்ஃபிகர் இன்க்ளூடட் ஐட்டம்ஸ் விருப்பத்தைக் கொண்டு தயாரிப்பு அளவையும் விலையும் சொல்லுங்கள். இந்த செட்டிங்ஸ் ஐகானை தட்டி இன்க்ளூடட் ஐட்டம்ஸ் என்பதை தேர்ந்தெடுக்கவும். இங்கு ஒரே தயாரிப்புக்குள் உள்ள பொருட்களை அப்படியே குறிப்பிடலாம். உதாரணமாக, ஒரு கப்பு காஃபி ஹண்ட்ரட் மில்லி பாலும் இருபது கிராம் சர்க்கரையும் இருபது கிராம் காஃபி பவுடரும் பயன்படுத்துகிறது. அளவுகள் முதன்மை அல்லது இரண்டாம் அலகாக லிட்டர், மில்லி, கிராம், கிலோ போன்றவற்றை நீங்கள் தேர்வு செய்யலாம். தேவைக்கு ஏற்ப மாற்றலாம். இப்போது சேமித்து புதுப்பிக்கவும்.
நீங்கள் ஒரு கப் காஃபி தயாரிக்க வேண்டிய காசோலை ஐக்கியமாக பார்க்கலாம். விலை நிர்ணயம் உங்கள் முழு யோசனைப்படி கொண்டு நீங்கள் விற்பனை விலையை அமைக்கலாம். ஒருமுறை சேமித்தால், இது பயன்பாடையும் செலவையும் கண்காணித்து ஏதேனும் பிழை இருப்பதை கண்டறிகிறது. இப்போது ரிப்போர்ட்ஸுக்கு சென்று கிட் ஸ்டாக் கன்சம்ஷன் ரிப்போர்ட்டை திறக்கிறோம். இது ஒரு முக்கிய கேள்விக்கு பதிலளிக்க உதவும். உங்கள் சேர்க்கைக்குரிய பொருட்கள் சரியாக பயன்படுத்தப்படுகிறதா அல்லது எந்த ஹயர்ப்பு வழியில்லைவா? இங்கு எங்கள் முக்கியமான தயாரிப்பு காஃபியை காணலாம். நாம் எத்தனை கப்புகளை விற்றோம், தற்போதைய கையிருப்புடன் எத்தனை கூட தயாரிக்கலாம் மற்றும் வேறுபாட்டின் சதவீதம் காணப்படுகிறது. பத்து பெர்சன்ட் அல்லது அதற்கு மேல் இருந்தால் அதனை சிவப்பு நிறத்தில் குறிக்கிறோம், அதாவது ஏதாவது தவறு உள்ளது. பாலுக்கு உள்ளடக்கப்பட்ட பொருட்களின் முழு பிரிவினை காண விரிவாக்கவும். விற்றதில் அடிப்படையாக நூத்தி இருபது லிட்டர் பயன்படுத்தலாம் என எதிர்பார்த்தோம். ஆனால் நூத்தி பத்து மட்டுமே பதிவு செய்யப்பட்டது. இது குறைவான வேறுபாடு. சர்க்கரைக்கு எதிராக எதிர்பார்த்ததை விட கூடுதல் பயன்படுத்தப்பட்டது. இது வீணாக அல்லது அதிகமாக பயன்படுத்தப்படுவதால் இருக்கலாம். இந்த பார்வை நீங்கள் இன்னும் கூட காஃபி தயாரிக்க போதுமான கையிருப்பு உள்ளதா அல்லது ஏதாவது விரைவில் மறுபூர்வம் செய்ய வேண்டுமா என்பதை சொல்கிறது. பலா விரைவில் மறுபூர்வம் செய்ய வேண்டியுள்ளது. இந்த அறிக்கையை முறையாக பயன்படுத்துவதன் மூலம் பொருட்கள் சரியான முறையில் பயன்படுத்தப்படுகிறதா, கையிருப்பு திகைத்து விடுகிறதா அல்லது விரைவில் பொருட்கள் முடிவடையுமா என்று தெரியவிகும். இனி ஊகி போல்வதில்லை. இந்த அறிக்கை உங்கள் கையிருப்பு மேலாண்மையில் கட்டுப்பாடு, தெளிவு மற்றும் நம்பிக்கை அளிக்கிறது. உங்கள் கிட் பொருட்களை சேர்க்கப்பட்ட கூறுகளுடன் அமைக்கவும், வழக்கமாக விற்கவும் மற்றும் ஆஃப் உங்கள் கையிருப்பை கண்காணிக்க உதவும். இதுவே ஸ்மார்ட் ரிப்போர்ட்ஸ்.
அறிவாக வர்த்தகம் கிட் பொருட்கள் பயன்பாடு இன்று.
உங்கள் வணிகத்தை மாற்ற தயார்தானா? உங்க வசதிக்கே ஒரு டெமோ செய்யவும்.
FIRA டிஜிட்டல் வலைத்தளத்தில் FIRA பற்றி அறியுங்கள்.
கேள்விகள் இருந்தால் கீழே விட்டு செல்லுங்கள்.